காலேஜ் படிக்கும்போது நிறைய பேர்த்துக்கு காதல் வர மாதிரி இங்க ஒரு மேயர் பொண்ணுக்கும் காதல் வருது. அந்த பையன் கூட இவன் ரொமான்டிக்கா இருக்கும்போது அவங்க அப்பா பாத்துறாரு. கோவமான அவங்க அப்பா அந்த பையனை சாவர அளவுக்கு அடிச்சு ஆம்புலன்ஸ்ல ஏத்தி விட்டுறாரு. அதுக்கப்புறம் அவங்க அப்பா கூட சண்டை போட்டுட்டு அவங்க ஊர்ல இருந்து சிட்டிக்கு அந்த பொண்ணு போயிடுறா. கொஞ்சம் வருஷத்துக்கு அப்புறம் அவங்க அப்பா இறந்துட்டாங்கிற நியூஸ் கேட்டு திரும்பவும் அவங்க ஊருக்கே வரா. அங்க போனதுனால அவளுக்கு பழைய ஞாபகங்கள் எல்லாம் திரும்பி வருது. அவ சோகமா இருக்கும்போது அதே ஊர்ல இருக்க ஒரு டாக்டரை மீட் பண்றா. இவங்க ரெண்டு பேரும் அவங்களோட வாழ்க்கையில நடந்த உண்மைகளை சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. அப்போ இந்த பொண்ணு டாக்டர் கிட்ட அவளோட காலேஜ் லவர் பத்தி சொல்றா. டாக்டரும் அந்த பொண்ணு கிட்ட இன்னைக்கு ஒரு ஆபரேஷன்ல ஒரு ஸ்கூல் பையன் செத்துட்டான். அவங்க வீட்டுல வச்சிருந்த கன் எடுத்து விளையாடும் போது அவங்க அண்ணனே அந்த பையனை சுட்டிருக்கான். எவ்வளவு ட்ரை பண்ணியும் என்னால அவனை காப்பாத்த முடியலன்னு ரொம்ப சோகமா சொல்றான். இவங்க பேசிட்டு இருக்கும்போதே டாக்டருக்கு ஒரு எமர்ஜென்சி கால் வந்து அங்கிருந்து கிளம்பிடுறான். அதுக்கப்புறம் இந்த பொண்ணு அவங்க சொந்த ஊர்லயே ஒரு ஃபிளவர் ஷாப் ஆரம்பிக்கிறா. மறுபடியும் டாக்டரை ஃபிளவர் ஷாப்ல மீட் பண்றா. அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் நல்லா பேசி ஃப்ரெண்ட் ஆகுறாங்க. டாக்டர் கூட இருந்த ஃப்ரெண்ட்ஷிப் கொஞ்ச நாள்ல லவ்வா மாறுது. அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் மேரேஜ் பண்ணிக்கிறாங்க. மேரேஜ் லைஃப் ஹாப்பியா போயிட்டு இருக்கும்போது இந்த பொண்ணு காலேஜில் லவ் பண்ண பையன் அதே ஊருக்கு திரும்பி வரான். அங்க வந்து ஒரு ரெஸ்டாரண்ட் ஓபன் பண்றான். ஆள் அடையாளமே தெரியாத மாதிரி இருக்கு அவங்க கிட்ட இந்த பொண்ணு பேசிட்டு இருக்கா. இந்த பொண்ணுக்கு மேரேஜ் ஆனதுனால அவனுக்கும் மேரேஜ் ஆயிடுச்சுன்னு சொல்லி இவகிட்ட போய் சொல்றான். அதுக்கப்புறம் அந்த பொண்ணு அவனோட ஹஸ்பண்டை கூட்டிட்டு அவனோட எக்ஸ் லவரோட ரெஸ்டாரண்ட்டுக்கு சாப்பிடுறதுக்காக போறான். அங்க ஒரு சின்ன பிரச்சனை பெரிய பிரச்சனையாகி ரெண்டு பேருக்கும் சண்டை வந்துருது. கடைசியில அந்த பொண்ணு இவங்க ரெண்டு பேரையும் சமாதானம் பண்ணி அவனோட ஹஸ்பண்டை வீட்டுக்கு கூட்டிட்டு போயிடுறா. பிரச்சனை முடிஞ்சு 2 நாளுக்கு அப்புறம் சாரி சொல்றதுக்காக எக்ஸ் லவர் அந்த பொண்ணோட ஃபிளவர் ஷாப்புக்கு போறான். அவகிட்ட பேசிட்டு சாரி எல்லாம் சொல்லிட்டு அவனோட விசிட்டிங் கார்டுல போன் நம்பர் எழுதி அந்த பொண்ணு கிட்ட கொடுக்குறான். அவளும் அதை வாங்கி இவளோட போன் பேக் கேஸ்ல வச்சிடறா. இதை அவனோட ஹஸ்பண்ட் பாத்துறான். அதனால அவங்க ரெண்டு பேருக்கும் பிரச்சனை ஆகுது. அவன் மேல நம்பிக்கை இல்லாம கோமான அவன் அந்த பொண்ணை அடிச்சிடறான். பயந்து போன அந்த பொண்ணு அழுதுகிட்டே அவனோட எக்ஸ் லவர் வீட்டுக்கு போறான். எக்ஸ் லவர் இவ பதட்டமா வந்திருக்கிறத பார்த்துட்டு அவள் ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போறான். அங்க இவ பிரெக்னண்டா இருக்கா அப்படின்னு சொல்றாங்க. சரின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணை கொண்டு போய் அவங்க அம்மா வீட்லயே விட்டுட்டு இவன் கிளம்பி போயிடுறான். இவ பிரெக்னண்டா இருக்கிறதுனால அவளோட ஹஸ்பண்டும் அவன் பண்ணதுக்கு சாரி சொல்லிட்டு இவளை வந்து பாத்துக்கிறான். கொஞ்ச நாளுக்கு அப்புறம் இவங்களுக்கு ஒரு அழகான பெண் குழந்தை பிறகுது. இவன் அந்த குழந்தைய வாங்கி கொஞ்சிட்டு இருக்கும்போது டைவர்ஸ் வேணும்னு அந்த பொண்ணு கேக்குறா.